அப்பா அப்பா நல்லா இருக்கீங்களா?
ஆமாம்மா, நீ நல்லா இருக்கியா?
ம்.
அந்தமான்ல சித்தி சித்தப்பா எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கப்பா.
ஆமா, உன்னை பிக்கப் பண்றதுக்காக தான் சண்முகத்தை ஹார்பர் அனுப்பியிருந்தேன். ஆனா நீ என்னடான்னா வாடகை டாக்ஸில வந்திருக்கா?
அப்பா, அவருக்கு நான் ஃபோன் பண்ணுனப்பா. டிராபிக் ஆயிடுச்சு, அதாயிடுச்சுன்னு ஏதேதோ சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு பயங்கர கோபம். நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? அதான்ப்பா டாக்ஸி புடிச்சு வந்துட்டேன். வரட்டும் சண்முகம், வந்த உடனே கன்னத்திலே ஒரு அறை விடுறனா இல்லையா பாருங்க.
ரோஷினி, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா.
ம்.
அவர் 25 வருஷமா நம்ம கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு என்னமோ கொஞ்சம் கூடுதல் டைம் ஆயிட்டு, விட்டுருமா.
ஓகேப்பா ஓகேப்பா. அப்பா, அண்ணனுக்கு திதி கொடுக்கிற ஏற்பாடுலாம் பண்ணிட்டீங்களாப்பா?
ஆமாம்மா, ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டோம்மா. இப்ப ஐயர்லாம் வந்துருவாங்க, நாம உடனே கிளம்பணும்.
ம். அப்பா, அண்ணன் இறந்ததுக்கான ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சதாப்பா?
அண்ணன் ஆக்சிடென்ட் ஆகி 5 வருஷம் ஆகுது. இதுவரைக்கும் ஆக்சிடென்ட் பண்ணவன் எங்க இருக்கான், எப்படி நடந்ததுங்கிற எந்த தகவலும் நமக்கு கிடைக்கலம்மா.
அப்பா, அண்ணன் ஆக்சிடென்ட்டுக்கு காரணமானவங்க யாரா இருந்தாலும் சரி, கண்டுபிடிச்சு அவங்கள நாசம் பண்ணாம விடக்கூடாதுப்பா.
ரோஷினி, அது அப்பா பாத்துக்கிறம்மா. நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாமா, பூஜையில கலந்துக்கணும்.
ம். ஓகேப்பா, நான் ரெடி ஆயிடுறேன். நீங்களும் சீக்கிரமா ரெடி ஆகுங்க.
சரிம்மா.
ஓகே.